ஜனநாயகன்கிற பேர் போய் இப்போ பிணநாயகன் அப்படின்னு ஒரு போஸ்டர் ஓட்டிருக்காங்க எல்லாரும். இந்த மரண ஓலம் தேவையா? இந்த கர்மாவை அவர் எடுத்துக்கணுமா? இந்த 41 பிணங்களில் நடந்து போய் தான் அவர் தன்னுடைய தலைவனாக தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணணுமா? நான் பொதுவாக பேசுகிறேன். தலைவன்கிற ஒரு பெரிய ஒரு கர்வம் மட்டும்தான் இருந்து ஒழிஞ்சு இந்த இரக்கங்கள் இல்லை. ஜாக்கிரதை, என்ன சிஎம் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த தொண்டனுங்களாம் என்ன, நம்ம எதுக்கு அரசியல் சட்டத்தை மதிக்கணும், நம்ம எதுக்கு காவல்துறையை மதிக்கணும்? நம்ம தலைவரே சிஎம்க்கு சவால் விடுறாரு. 41 குடும்பமும் விஜய்க்கு ஓட்டு போட்ட குடும்பம் இல்லை, எல்லாம் வேடிக்கை பார்க்க வந்த கூட்டம் தான். நான் அடிக்கடி சொல்லுவேன், விஜய் வந்து ஒரு முட்டாள். அவர் வந்து சினிமாவில் முட்டாளுன்னு சொல்ல, அரசியலில் முட்டாள்னு சொன்னேன். சிஎம் அவர்களே, என்ன எது வேணாலும் பண்ணுங்க, நீங்கள் எதிர்பார்க்குறீங்க என்னன்னு கேட்டிங்கன்னா என்ன அரெஸ்ட் பண்ணுங்க, அதனால எனக்கு பெரிய சிம்பத்தி வரும். உங்கள் தொண்டர்களை யாரையும் அரெஸ்ட் பண்ண போகிறா? உனக்கு தப்பான அறிவுரை கொடுக்குறவங்க, இதே மாதிரி உன்னை மாட்டி விட்டவங்க, உனக்கு கெடுதல் உண்டாக்குனவங்க, உன்னை வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியல் பண்ணாமல் இப்படி கொண்டு வந்து தள்ளி விட்டவங்கள தான் அரெஸ்ட் பண்ணுவாங்க.
இல்லை, ஒரு கட்சி அலுவலகத்தில்
கூட்டம் வருதுன்னா அவ்வளோ பெரிய கூட்டம் வருது. அந்த கூட்டம் பார்த்தோன்னே அவருக்கு என்ன தெரியுமா, அந்த கூட்டத்தை கூட்டணும், நம்முடைய ஸ்ட்ரென்த்தை காட்டணும், பவரை காமிக்கணும். நாம் வந்து திமுக தான் நமக்கு மெயின் எதிரி, என்கிட்ட வேணால் திமுக மோதி பார்க்கட்டும் அப்படின்ற ஒரு சவாலில் தான் வரையார்கள். சவால் அரசியல் இன்னுமே ஜெயிச்சதில்லை சார். செந்தில் பாலாஜி செய்த சதி, காவலர்கள் வந்து தகுந்த ஒத்துழைப்பில்லாத செய்தி அப்படின்னு சொல்லி நிறைய பத்திரிகைகள் எழுதிட்டு இருக்கு. சில பேர் சப்போர்ட்டாக இருக்காங்க. என்னை பற்றி பேசுவதற்கு முன்றே 10 உயிர்கள் பலியாகிவிட்டது. விஜய் ரசிகர்கள் முக்கால்வாசி பேர் குடித்திருந்தார்கள். என்ன அதை வந்து போட்டி போட்டுக்கிட்டு 7 பாட்டில் குடிச்சாங்களாம் பியர். ஓலங்கள் அதிகரிக்குது. ஆனால் இவருடைய மைக் பேச்சில் வந்து அந்த ஓலங்கள் அவருக்கு தெரியல. தங்களை வெளிப்படுத்தணுன்றதுக்காக எதையோ கையில் தூக்கி எரிஞ்சு அப்போ வந்து அவரே வந்து அந்த வாட்டர் பாட்டிலை போட்டு உதவி செஞ்சு அதெல்லாம் பண்ணியிருக்காரு. பட் கூட இருப்பவர்கள் வந்து இதை அறிவிக்க தவறிவிட்டார்கள். அதிமுக வந்து நாங்கள் மிகப்பெரிய பலம் உறுதியவன்டா, நீ யாரா எதிரின்னு சொல்கிறதுக்கு, நாங்களும் வந்து எழுச்சியோடு வருவோம் அப்படின்னு அவங்களுக்கு தான் பாதிப்பு, திமுகவுக்கு பாதிப்பு இல்லை. திமுக வந்து எங்கள் எதிரி தாவேக்கான்னு எங்கேயுமே சொன்னதில்லை. விஜயோட அவ்வளோ பெரிய மாசையும் பாஜகவுக்கு வந்து அதை வந்து மிகப்பெரிய கேடயமாக பயன்படுத்தலாம்.
அதான்.
பிஜேபி எப்பொழுதுமே வந்து ஏன்னா நேரடியாக களத்தில் இறங்காது.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இயக்குனர் பாரதி மோகன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். வருத்தப்படாமல் இருந்து இருக்க முடியவில்லை, இருந்தும் இருக்க முடியாமல். ஆனால் உயிர்களின் சோகம், நம்ம இந்த மண்ணின் மைந்தராக இருக்கிறதுனால நிகழ்வுகளை குறித்த ஒரு மிகப்பெரிய பாரம் எப்பொழுதும் நெஞ்சில் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. என்ன செய்வது?
இந்த பலியான 41 உயிர்களும் குழந்தைகள் உட்பட்டு
ஆமாம், அது உயிர்கள் அல்லவா, விலை மதிக்க முடியாத உயிர்கள். ஆமாம், கணவனுக்கு இதுதான் மனைவி என்று வேற யாரை காட்ட முடியும்? மனைவிக்கு இவன் தான் கணவன் என்று வேற யாரை காட்ட முடியும்? யாரையும் யாரையும் காட்ட முடியாது. அதனால் இவர்களுக்கு மாற்று இல்லாமல் உயிர்கள் போய்விட்டன. இதுதான் என்னுடைய குழந்தை என்று இனிமேல் எந்த குழந்தையை காட்ட முடியும்? இப்படி தான் போய் கொண்டிருக்கிறது.
அண்மையில் வெளியான சக்தி திருமகன் படம், அதில் ஒரு படம் நல்லா வெற்றிகரமாக ஓடிட்டுருக்கு, பாசிட்டிவ் ரிவ்யூ வந்துட்டுருக்கு, அதில் நடிச்சிருக்கீங்க. அந்த கொண்டாட்டத்தில் இருக்கும்போது இந்த செய்தி வந்து உங்களை கண்டிப்பாக
ஆமாம் சார், சக்தி திருமகன் படத்தில் ஒரு சிறப்பான ஒரு அமைச்சர் கேரக்டர் வடிவமைச்சு கொடுத்துருக்காரு இயக்குனர்.
அருண் பிரபு அவர் இந்த கேரக்டரை பொறுத்த வரைக்கும் எனக்கு எங்கே பார்த்தாலும் பாராட்டுகள்.
ஓகே.
அமைச்சர் கேரக்டர் ரொம்ப பொருத்தமாக இருக்கீங்க, அந்த சீன்ஸ் அழகாக வந்திருக்கு.
ம் ம்.
ஒரு 2 சீன்ஸாக வரும், இருந்தாலும் அது பேசப்படக்கூடிய சீனாக வந்திருக்குன்னு சொல்லி நடிகர்லேருந்து நண்பர்கள்லேருந்து எல்லோரும் பாராட்டுறாங்க.
ஓகே.
பட் அந்த பாராட்டுகளை நான் பெறத்துக்குள்ளே இதுமாரி ஒரு சோக நிகழ்வுகள்.
ம் ம். ஓகே. ஆனால் விஜய் அவர்கள் அந்த பரப்புரை போகும்போது இளைஞர்கள் அந்த வாகனத்தை சுற்றி வராங்க, அது அபாயகரமாக இருக்குன்னு ஏற்கனவே நீங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்க. இந்த நிகழ்வுக்கு சுத்தமாக நான் பொறுப்பு கிடையாது, ஆளும் தரப்பு திமுக தான் பொறுப்புன்ற மாதிரி அவங்க மேலே சொல்கிறார் விஜய். அவர் மூணாவது நாள் அவர் வெளியிட்ட வீடியோவில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அந்த விஷயத்தை?
சார், நான் வந்து ஒரு பதிவு வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட்டிருந்தது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். 2,50,000 வியூவர்ஸ் பார்த்துருக்காங்க. இதற்கான ஒரு எச்சரிக்கை பதிவை நான் ஏற்கனவே போட்டிருந்தேன்.
ம்
இது மாதிரி இவர் வந்து வந்து சுற்றுப்பயணம் நிகழ்த்தினால் அது விபரீத விளைவுகளை ஏற்படுத்தலான்னு போட்டிருந்தேன். ஏன்னா 29/9 நம்முடைய ஜூனியர் விகடனில் போட்டிருந்தாங்க ஆவேச பேச்சு.
ம்
இந்த ஆவேச பேச்சினால் என்ன விளைவுகள் ஏற்பட போகிறதோ அப்படின்னு. ஏன்னா ஒரு இளைஞர்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்கணும். சட்டத்தின் பாலும் அரசியலின் பாலும் அரசு பாலையும் ஒரு பயம் இருக்கணும்.
ம் ம்.
என்ன சிஎம் சார் மிரட்டி பார்க்குறீங்களா,
ஓகே.
நீங்களா நானான்னு பார்த்துடலாமா அப்படிங்கும்போது அந்த அது தூண்டி விடுற மாதிரி இருக்குது.
இளைஞர்களை தூண்டி விடுற மாதிரி இருக்கு.
ஏன்னா இன்னைக்கு கூட அந்த பத்திரிகையில் ஒரு செய்தியும் அதுக்கப்புறம் வீடியோ செய்தி என்னுடைய வீடியோவில் கூட இருக்குது. ஒரு லேடி சொன்னாங்க, விஜய் ரசிகர்கள் முக்கால்வாசி பேர் குடித்திருந்தார்கள் என்ன.
ம். அந்த கூட்டத்துக்கு வந்தவங்க.
அந்த காலையிலேருந்து 7 மணிலேருந்து 8:30 மணிலேருந்து நிற்கிறவங்க ஒருத்தர் வந்து போட்டி போட்டுக்கிட்டு 7 பாட்டில் குடித்தாங்களாம் பியரு.
ஓகே.
இப்படிப்பட்ட செய்திகள் வந்துட்டுருக்கு. விஜய் ரசிகர்கள் ஆல்ரெடி குடித்திருந்தார்கள் அப்படின்னு.
ம் ம்
எல்லாருமே கிடையாது, எல்லாரும் பார்க்க வந்தவங்க இருக்காங்க, நல்லா இருக்காங்க. ஒரு தீவிர ரசிகர்கள் கொஞ்சம் பேர் அப்படி தான் இருப்பாங்க.
ம் ம்.
ரசிகர்கள் கூட்டவங்க வந்து எந்த ரசிகர்கள் கூட்டமாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸில் வந்து ஏதாவது ஒரு பங்கு இருக்கும். அதனால் அவங்களுக்கு வந்து அந்த நிலைமை கட்டுக்கடங்காக போகிறதுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க கவனங்கள் வந்து டோட்டலாக விஜய் மேலே மட்டுமே இருந்ததுனால தான்.
ஆமாம்.
சுற்றி நடக்கிறது என்னன்னு தெரியாத.
தெரியாமல் இந்த தள்ளுமுள்ளு ஏற்பட்டு இத்தனை உயிர்கள் பலியாயிருக்கு.
ஏன்னா விஜயோட வேன் வரும்போது 5000 பேர் கூட வந்திருக்காங்க.
ம்.
ஏற்கனவே இங்கே தங்கியிருக்கிற நெரிசல் வேற. இடையில அவர் வரும்பொழுது
ஆமாம். அந்த வாகனத்தோட அந்த நெரிசல் சேர்ந்து.
இடையில வாகனம் வரும்போது 100 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டருக்கு மேலே அவருடைய வாகனத்தில் உள்ள வந்து வெளிச்சம் வந்து நிறுத்தப்பட்டு விட்டது.
ம்.
அந்த அவங்க வாகனத்தில் உள்ள லைட்ஸ்லாம் நிறுத்தப்பட்டு விட்டது. அதனால் என்ன, திரும்பவும் பக்கத்தில் இருக்கிற கூட்டமும் சேர்ந்து வந்தது.
ஓகே.
சேர்ந்து வரும்பொழுது அங்கே பக்கத்தில் இருக்கிற மரம், ஒரு தகரக்கொட்டா, ஜென்ரேட்டர் இது மேலெல்லாம் ஏறி இருந்தவங்க இவர் வந்து நிற்கிறதுக்கு முன்னாடியே எல்லாரும் விழ ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருக்கிறதுனால இந்த இவருடைய மைக்கில் பேசுறதுனால அவங்க வந்து கீழே விழுகிறதெல்லாம் தெரியல.
ம் ம்.
ஓலங்கள் அதிகரிக்குது. ஆனால் இவருடைய மைக் பேச்சில் வந்து அந்த ஓலங்கள் அவருக்கு தெரியல.
தெரியல.
கிட்டத்தட்ட இவர் பேச ஆரம்பிக்கிறதுக்கு 10 நிமிடங்களில் கிட்டத்தட்ட நிறைய உயிர்கள் வந்து தீவிரமான கம்ப்ளீட்டாக ஆபத்துக்கு உண்டான நேரங்கள் நெருங்கி விட்டது. அதனால தான் தங்களை வெளிப்படுத்தணுன்றதுக்காக எதையோ கையில் தூக்கி எறிஞ்சு அப்போ வந்து அவரே வந்து அந்த வாட்டர் பாட்டிலை போட்டு உதவி செஞ்சு அதெல்லாம் பண்ணியிருக்காரு. பட் கூட இருப்பவர்கள் வந்து இதை அறிவிக்க தவறிவிட்டார்கள்.
ம் ம்
இந்த கூட்டம் இவ்வளோ இருக்குது, இந்த நெரிசலில் நம்ம இருக்கோம், உயிர் சேதம் நடக்கும், பக்கத்தில் என்ன நடக்குது அப்படின்னு அவரை பார்க்கறதுக்கு கூட அவர் அலோவ் பண்ணல.
ஓகே. போனால் அசம்பாவிதம் நடக்கும். ம்.
அங்கேருந்து அவர் வெளியேறத்துக்கு தான் அவரை ரொம்ப முயற்சி பண்ணியிருக்காங்க.
ஓகே சார், இது நம்ம பல தடவை இதை பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கோம். இந்த கூட்ட நெரிசல் விஜயுடைய அந்த வருகையால் பல மணி நேரம் காத்திருந்து அப்போ கூடவே ஒரு கூட்டம் வந்து இந்த கூட்ட நெரிசலால் தான் உயிர்கள் இத்தனை உயிர்கள்
ஆமாம். ம். கீழே ஒரு சாக்கடை இருந்திருக்கு. அந்த சாக்கடையில் கீழே விழுந்து அது மேலே விழுந்து வந்தவங்கெல்லாம் நிறைய இருக்காங்க.
ஓகே, இவ்வளோ சேதம் நடந்ததுக்கு அப்பட்டமாக வீடியோ ஆதாரத்தோட விஜய் தான் அப்படின்றது இருக்கும்போது இவர் ஆளும் தரப்பு மேலே ஒரு சில சந்தேகங்கள் எழுப்புறாங்க.
ம்.
பாஜக வந்து அந்த என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு குழுவாக வந்து இங்கே ஆய்வு பண்ணிட்டு ஆளும் தரப்பு மேலே தான் தப்பு, சரியான பாதுகாப்பு கொடுக்கல, இந்த இடத்த அவங்களுக்கு கொடுத்தது தப்புன்னு சொல்லி சொல்கிறாங்க பாஜக தரப்பும் தவெக தரப்பும்.
பாஜக தரப்பு எப்படின்னு கேட்டிங்கன்னா சார், ஏற்கனவே அதிமுக கூட்டணி ரொம்ப வீக்காக இருக்குது. ஒரு பலம் பொருந்திய இளைஞர்களுள்ள கூட்டம் நமக்கு வேணும்னு அவங்க வந்து ரொம்ப நாளாக தான் பேக்ரவுண்டில் கம்ப்ளீட்டாக சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி தெரியும், நிர்மல்குமார் அவங்க தான் அனுப்பியிருக்காங்க.
ம்.
நிர்மல்குமார் ஆத்தரைஸ்டாக அந்த இடத்துல துணை பொதுச் செயலாளராக இருக்கார்.
ஆமாம்.
இவ்வளோ பெரிய அவர் வந்து சம்பாதிச்சு வச்சிருக்கிற பணத்தை எல்லாம் இந்நேரம் பாதி செலவு பண்ணியிருக்கணும். அந்த அளவுக்கு கூட்டமும் மாநாடும் போட்டுட்ருக்காரு.
ம்.
ஸோ பின்புலமாக நிறைய பணம் வருது. அந்த பணம் எங்கேருந்து வருது, ஏது வருதுன்னு இது வரைக்கும் எதுக்கும் கணக்கு கிடையாது.
ஓகே. ம் ம்.
ஸோ இதுக்கெல்லாம் பின்புலமாக இருந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க, டைரெக்டாகவோ மறைமுகமாகவோ. உங்களுக்கு தெரியும், பிஜேபி எப்பொழுதுமே வந்து ஏன்னா நேரடியாக களத்தில் இறங்காது.
பாஜக தான். ம் ம்.
மறைமுகமாக, அதாவது ஆளுங்கட்சிக்கு திமுகவுக்கு எதிரான வேலைகள் யார் யாரெல்லாம் பண்ணுறாங்களோ அவங்கள வந்து முன்னாடி நிறுத்தி பின்னாடி தான் பிஜேபி பண்ணும்.
ஓகே.
அப்படி வந்து பண்ணிகிட்டு இருக்கும்போது இப்போ அவங்களுக்கு கிடைச்சது ஒரு மிகப்பெரிய பழம் நழுவி பாலில் விழுந்த மாதிரி ஆகி போச்சு.
ம் ம். ஓகே, ஒரு வாய்ப்பாக இதை பயன்படுத்தி திமுக மேலே.
ஆமாம், என்டிஏல வந்தவங்களாம் யார் சார்? ஹேமமாலினிக்கும் நடிகர் நடிகை அவ்வளோதான். ஹேமமாலினிக்கும் தமிழ்நாட்டு அரசியல் என்ன நடக்குதுன்னு தெரியும். கரூர் பொறுத்த வரைக்கும் அந்த மண்ணின் மைந்தர் வந்து செந்தில் பாலாஜி.
ம்
அங்கே இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு 2000 குடும்பங்கள் அவருக்கு தெரியும், பரிச்சயப்பட்ட குடும்பங்கள், அந்த மண்ணில் வாழ்ந்தவர்.
ம்
ஏதாவது ஒன்றா அவருக்கு நார்மலாக அவருக்கு வந்து பதறாதா சார்?
ம் ம்
உடனே புறப்பட்டு வரணுங்கிற உணர்வு வந்து சிஎம் சொல்லி தான் வரணும் அவருக்கு இல்லை, அவருக்கே உணர்வு இருக்கும். நம்ம மக்கள், நம்ம மண்ணின் மக்கள்னு அவர் ஒடியாடுறாரு.
ம்
அதுக்கே ஒரு சில காரணங்கள் காட்டுறாங்க, தப்பான காரணங்கள் காட்டுறாங்க.
ம்.
இதுமாரி ஒரு தவறான ஒரு புரிதலோட ஆளுங்கட்சி மேலே வசைபாடுறது வந்து இது வந்து தவெக. அந்த தாவேக்காவுக்கு துணை போகிறது அதாவது பாஜக வந்து இன்னொரு கட்சியை விலைக்கு வாங்க முயற்சி பண்ணுகிறன்றது இருக்குது. ஆனால் இதில் அதிமுக வந்து இதில் சந்தில் சிந்து வர்ற மாதிரி அதுவும் வந்து புகார்களை அள்ளி சொல்லிட்டு இருக்கு. இது ஒரு சிந்தித்து செயல்பட வேண்டிய விஷயம். ஏன்னா அறம் படைத்தோருக்கு, அதாவது அரசியல் படைத்தோருக்கு அறம் கூற்றாவதும்.
ஓகே. ம் ம்.
ஊழ்வினை உறுத்து வந்து ஓட்டலும். ஆவேசமான பேச்சு, திமிரான நடவடிக்கை, இது எல்லாம் சேர்ந்து விபரீத விளைவுகளை ஏற்படுத்துங்கிறது இந்த அரசியல் கற்றுக் கொடுத்த பாடம். அது வந்து விஜய் கற்றுக் கொடுத்த பாடம். கூட்டம் வருதுன்னா அவ்வளோ பெரிய கூட்டம் வருது. அந்த கூட்டம் பார்த்தோன்னே அவருக்கு என்ன தெரியுமா, அந்த கூட்டத்தை கூட்டணும், நம்முடைய ஸ்ட்ரென்த்தை காட்டணும், பவரை காமிக்கணும்.
ம்.
அது அறப்போராட்டமா இல்லை உரிமை போராட்டமா? எதற்கான போராட்டம், எதற்கான சித்தாந்தங்கள்? அதாவது பாஜகவை எதிர்க்கிறாருன்னு கேட்டால் மோடியை பற்றி ரெண்டு வார்த்தை பேசுகிறாரு. ஆனால் பாஜக வந்து தமிழ்நாடு உரிமைகளை கொடுக்க தவறுகிறது, தமிழ்நாட்டுக்கு உண்டான உரிமைகளை கொடுக்க தவறுகிறது, தமிழ்நாட்டுக்கு கொடுவான நிதிகளை கொடுக்க தவறுகிறது.
ம்.
தமிழ்நாட்டுக்குன்ற வளர்ச்சியான பாதையில் செல்கிற தமிழ்நாட்டுகளுக்கு சில நிதி ஆதாரமும் வளங்களும் சில உரிமைகளையும் எப்பொழுதுமே பாஜக கொடுக்கறதில்ல, நசுக்கப்படுகிறது. தமிழோட உரிமைகள், தமிழ்நாட்டோட உரிமைகள், தமிழக அரசோட உரிமைகள் நசுக்கப்படுகிறது.
ம்.
இது மாதிரி இன்டைரக்டாக பண்ணிகிட்டு இருக்கு. இதை எதுவுமே சொல்லலை அவர். எங்கெங்கேயோ நடந்தது, பஞ்சாயத்து போர்டில் விளக்கெரியல, அந்த ஊரில் வந்து கரண்ட் வரல, இந்த ஊர்லன்னு சொல்கிறார் ஒழிஞ்சு அடிப்படை சித்தாந்தமாக திமுக இருக்கிறது எந்த ஆதாரமும் இல்லை.
ஆமா.
ஆனால் ஒரு கூட்டம் காட்டோன்னு பார்த்தோன்னே ஒரு கூட்டத்தை காமிச்சு நாம் வந்து திமுக தான் நமக்கு மெயின் எதிரி, என்கிட்ட வேணால் திமுக மோதி பார்க்கட்டும் அப்படின்ற ஒரு சவாலில் தான் வரையா இருக்கார்.
ம்.
சவால் அரசியல் ரெண்டுமே ஜெயிச்சதில்லை சார்.
ஓகே.
கண்ணதாசன் சொல்லியிருக்காரு, ஒரு கவிதையில் சொல்லியிருக்காரு.
ம்.
அதாவது கண்ணதாசன் அந்த கவிதை எப்படின்னு கேட்டிங்கன்னா, கவியரசர் கண்ணதாசன் கவிதை எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தன் கேட்டான், கடவுள்கிட்ட கேட்டான், நான் தலைவனாக வேண்டும், எனக்கு ஒரு வழி சொல் கடவுளே அப்படின்னு கேட்டான். தலைவனாக வேண்டும் என்றால் அரசியலில் குதிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார்.
ம்.
அரசியல் குதித்த பிறகு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற, அரசியல் குதித்த பிறகு அரசியல் அனுபவம் பெற வேண்டும்.
ம்.
அரசியல் அனுபவம் பெற்ற பிறகு என்ன செய்ய வேண்டும் என்றால், அரசியல் அனுபவம் பெற்ற பிறகு நீ களத்தில் போராட்டத்தில் இறங்க வேண்டும்.
ம்.
களத்தில் போராட்டத்தில் இறங்கின பிறகு என்ன, களத்தில் போராட்டத்தில் இறங்கி களத்தில் வெற்றி கண்டால் நீ தலைவனாகலாம் அப்படின்னு. நான் தலைவனாகிறதுக்கு நீங்கள் எதுக்கு கடவுளேன்னு கேட்டான்.
ம்.
அந்த அனுபவமே நான் தான் என்றான்.
ஓகே.
இந்த அனுபவம் இருக்குல்லடா, அதுவே நான் தான், அதான்டா கடவுள் அப்படின்னா.
ம். ம்.
இந்த மாதிரி ஒரு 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 மாதிரி தேர்ந்த ஞானம் இல்லாமல் முறையான அரசியல், ஆமாம், அரசியல் படுத்தாமல் தொண்டர்களை அரசியல் படுத்தணும்.
அறிவு இல்ல. ம்.
அவங்க அவங்க உழைச்சிட்டு இருக்கிறாங்க. எல்லா ரசிகர்களும் அவங்கவுங்க அன்னன்னைக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா.
அவங்க தாய் தந்தையும் மகனையும் மகளையும் மனைவியும் காப்பாற்ற வேண்டிய கடமையில் இருக்காங்க. ஒரு 10-20 வருடமாக அவருடைய டான்ஸுக்கும் அவருடைய பாட்டுக்கும் ஆடிக்கிட்டு கீடிக்கிட்டு விஜய் விஜய் விஜய்ன்னு சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. குடும்பம் குடும்பமாக வந்து தான் படத்தில் பார்த்த விஜய், படத்தில் நன்மை செய்கிறான்னு நடித்த விஜய் இப்போ நேரில் வரான்னு பார்க்கறதுக்கு வர்றாங்க.
ம்.
இதெல்லாம் ஓட்டு வங்கியா இல்லை பார்க்கறதுக்கு வர கூட்டமாங்கிற சர்ச்சை வந்து இன்னமும் போயிட்டுருக்கு. அது அப்புறம் பார்த்துக்கலாம்.
ம்.
இருந்தாலும் அரசியல் இல்லாத ஒரு கூட்டத்தை கூட்டி தன்னுடைய திமிர் பேச்சினால் இது மாதிரி, அதாவது ஜனநாயகன்கிற பேர் போய் இப்போ பிணநாயகன் அப்படின்னு ஒரு போஸ்ட் ஓட்டிருக்காங்க எல்லாரும்.
ம்.
இது தேவையா? இது இந்த மரண ஓலம் தேவையா? இந்த கர்மாவை அவர் எடுத்துக்கணுமா? இந்த இந்த குழந்தைகள் இந்த 41 பிணங்களில் நடந்து போய் தான் அவர் தன்னுடைய தலைவனாக தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணணுமா? நான் பொதுவாக பேசுகிறேன்.
ம்.
இல்லை, இப்போது திமுக அதிமுக எதிரெதிர் அணியாக இருந்தாலுமே ஒரு சித்தாந்தம் என்பது ஒரு ஆழமான சித்தாந்தம் இருக்குது திராவிட கட்சிகளுக்கு.
ம்
இப்போ திமுக மேடைகள் போட்டாலுமே நிறைய பேர் பேசுவாங்க, ரொம்ப நேரம் பேசுவாங்க.
ம்
இவர் அஞ்சலி அம்மை, பெரியார், காமராஜர் இவங்களை எல்லாரையுமே கொள்கை தலைவராக அறிவிச்சிருக்கார் விஜய். ஆனால் அவர் பேசுறது பார்த்தா திமுகவை தாக்கி பேசுறது, அதுவும் அடிப்படை பிரச்சனை என்னன்றதை பற்றி இது வரைக்கும் விரிவாக பேசினதில்லை.
ம்
விஜய் அவர்கள் பேசுகிற பேச்செல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போது கொள்கை சித்தாந்தம்ன்ற எந்த ஒரு விஷயத்தையும் ஈர்த்து இந்த மக்கள் வரல. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த திரைப்பிரபலத்தை பார்க்கறதுக்கு மட்டும்தான் இந்த
அதான் நான் என்னுடைய கெத்தை பாரு, என்னுடைய கூட்டத்தை பாரு, என்னுடைய கூட்டத்தை வச்சு நான் ஜெயிச்சிருவேன், எனக்கு கொள்கை தேவையில்லை அப்படின்னு தானே வந்திருக்கார். கூட இருக்கிறவங்க யார்? அர்ஜுன் யாதவெல்லாம் வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. நேபாள்லையும் இதுலேயும் நடந்த மாதிரி இங்கே ஒரு புரட்சி, இது என்ன புரட்சி நடக்கிற அளவுக்கு இது என்ன நடந்திருக்கு?
இங்கே ஒரு புரட்சி.
இதெல்லாம் வன்முறை தூண்டுகின்ற பேச்சில் இவங்க பக்கத்தில் வச்சுக்கிட்டு இவங்க பின்னாடி யாரோ உங்களுக்கு வந்து கொடுக்குற ஒரு பெரிய மிகப்பெரிய அஜெண்டா வச்சுக்கிட்டு இவங்களை நம்பி நீங்கள் களத்தில் இறங்கலாமா? அறிவை நம்பி இறங்கணும், சுய சிந்திப்பை நம்பி இறங்கணும், இல்லை அறிஞர்கள் கூட்டத்தை வச்சு இறங்கணும். எதுவும் இல்லாமல் இது மாதிரி சுற்றி இருக்கிறவங்கள வச்சுட்டு இறங்குனா அதனுடைய பாதிப்பு என்னங்கிறத விஜய் உணரணும்.
ஓகே, இது அரசியல்படுத்தப்படாத ரசிகர்கள், தொண்டர் கூட்டம், ரசிகர் கூட்டம்.
ம்
விஜய்க்கே அவ்வளோவா அரசியல் ஞானம் இல்லை அப்படின்னு குறிப்பிட்றீங்க. இப்போ திமுகவுடைய அனுபவம் உங்களுக்கு தெரியும், சித்தாந்தம் தெரியும்.
ம்
எனக்கு நேரடி எதிரி திமுக தான், திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டின்ற விஜய் சொல்கிறார்ல, அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
இதை வந்து எதிர்கொள்ள வேண்டியவங்க யார் தெரியுமா? அதிமுக தான்.
ஓகே.
அதிமுக வந்து நாங்கள் மிகப்பெரிய பலம் உறுதியவன்டா, நீ யாரா எதிரின்னு சொல்கிறதுக்கு, நாங்களும் வந்து எழுச்சியோடு வருவோம் அப்படின்னு அவங்களுக்கு தான் பாதிப்பு, திமுகவுக்கு பாதிப்பு இல்லை.
ம் ம்
திமுக வந்து எங்கள் எதிரி தாவேக்கான்னு எங்கேயுமே சொன்னதில்லை, யாருமே சொல்ல.
ம்
ஒரு ஒரு சின்னதாக நாகைப்பட்டினத்தில் ஒரு பெரிய திருவாரூர் நாகைப்பட்டினத்தில் பெரிய கூட்டம் போன பிறகு இவ்வளோ கூட்டம் போயிட்டாரு அப்படின்னு சொல்லி பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ அவர்களை கேட்குறாங்க.
ஒரு பொருட்டாவே நினைக்கலன்றீங்களா?
அப்போல்லாம் எனக்கு ஒரு காமெடி ஸ்டேட் கிடையாதுங்க, அது கூட்டம் வந்துச்சு போச்சு அப்படிங்கிறாரு. ஒரு எம்எல்ஏ அவர்கள் கூட தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு, இந்த கூட்டம் வந்து வேடிக்கை பார்க்க வந்த கூட்டம் அப்படின்னு.
நடிகரை பார்க்க வந்த கூட்டம்.
நடிகரை வந்த பார்க்க கூட்டம்.
ம்
அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க வந்து ஓட்டு போடுவாங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 40 41 குடும்பம் இருக்குது. 41 குடும்பமும் விஜய்க்கு ஓட்டு போட்ட குடும்பம் இல்லை, எல்லாம் வேடிக்கை பார்க்க வந்த கூட்டம் தான்.
ம் ம்
ஏதோ ஒரு கொஞ்சம் பேர் தாவேக்காவோட ஃபேமிலி இருக்கலாம், அவங்க ஏதாவது ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தமுமே கம்ப்ளீட்டாக எல்லாருமே ஓட்டு கூட்டம் இல்லை, பார்க்க வந்த கூட்டம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுது.
ம் ம்
ஏன்னா மொத்தத்தில் ஒரு தமிழ் நடிகன் 25 ஆண்டு கால போராட்டத்தில் நான் தான் ஒரு மிகப்பெரிய நடிகனாக வந்து மிகப்பெரிய கதாசிரியர்கள் நடிகர்கள் எல்லாம் எழுதி கொடுத்து மிகப்பெரிய வீரவசனங்கள் பேசி தன்னை ஒரு பெரிய நடிகனாக உருவாக்கி இதற்கான ஆயிரக்கணக்கான இயக்குநர்கள், நூற்றுக்கணக்கான இயக்குநர்கள், நூற்றுக்கணக்கான தொழில்நுட்பக்காரர்கள் எல்லாருமே உழைச்சிருக்காங்க ஹீரோ வரணும்னு.
ம் ம்
அதுக்கு தகுதியாக அவர் தன்னை ஆக்கி கொண்டு அதுக்கு பெரிய ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி கொண்டு அந்த ரசிகர் பட்டாளத்தை வச்சுக்கிட்டு தொடர்ந்து படம் பண்ணிட்டு இருக்கலாம் ரஜினி சார் மாதிரி.
ம்
அதை விட்டுட்டு யாரோ சொன்னாங்க உனக்கு இருக்கிற ஒரு பெரிய ஃபேஸ் வேல்யூக்கு கூட்டத்தை கூட்டினா ஜெயிச்சிடலாம், அந்த கூட்டத்தை கூட்டினா ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரே மைண்டு வச்சுக்கிட்டு எந்தவித அரசியல் பின்னணி இல்லாமல், அரசியல் சித்தாந்தம் இல்லாமல், கொள்கைகளை வகுக்காமல், மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், வட்ட செயலாளர் இது எல்லாமே போடாமல் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு.
ம்.
இந்த இடத்துல வந்தாங்கன்னா இந்த இடத்துக்கு விட திரும்பி போயிடுங்க. ஒரு திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காங்க, நான் 500 அடிக்கு முன்னாடி 1000 அடிக்கு முன்னாடி ஒரு கிலோமீட்டர் முன்னாடி கூட்டத்தை கணிச்சிருவேன். கணிச்சிட்டு அப்படியே தாராளமாக எல்லாரும் பார்க்குற இடத்துக்கு என்னை டைவர்ட் பண்ணிட்டு போயிடுவேன்.
ம்.
இதுதான் அனுபவம். எழுச்சி தலைவர் திருமாவளவன் சொல்கிறாள், இந்த அனுபவம் இல்லாமல் அரசியல் நடத்த முடியாது.
ம்.
இதனால் பாதிப்பு ஏற்படும். அதாவது நான் அடிக்கடி சொல்லுவேன், விஜய் வந்து ஒரு முட்டாள். முட்டாள்னு ஏற்கனவே நான் தான் சொன்னது ஃபஸ்ட்டு.
ம்.
முட்டாள் வந்து அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னேன். ஏன்னா முட்டாள்னு சொன்னது வந்து எதுக்கு சொன்னேன் அப்படின்னா, அவர் வந்து சினிமாவில் முட்டாளுன்னு சொல்ல, அரசியலில் முட்டாள்னு சொன்னேன்.
அரசியல்ல. ம்.
ஏன்னா அரசியல் வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஆழ்ந்த ஞானம் உள்ளவங்க, அதில் கையாண்டா தான் ஜெயிக்க முடியும். ஏற்கனவே வந்துட்டு போனவங்கெல்லாம், நான் வந்து விளையாண்டுட்டு போனவங்கெல்லாம் இப்போ வந்துட்டு ஏதாவது அடிபட்டுட்டு போனவங்கெல்லாம் இருக்காங்க.
ம்.
அதனால் நீங்கள் எவ்வளோ பெரிய பட்டாளம் வேணாலும் இரு. ஏன்னா நான் வந்து சொல்லுவேன், நான் முந்தின வீடியோக்கும் முதல் நாள் வீடியோ முதல் வீடியோ போடும்போது சொன்னேன், அது 2.5 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க.
ம்.
ஒருத்தனுடைய அரசியல் வாழ்வு ஒரு இரவுக்குள் முடிந்து விடலாம், ஒரு மணி நேரத்திற்குள் முடிந்து விடலாம்னு சொல்லியிருக்கேன்.
என்ன வேணாலும் நடக்கலாம்.
என்ன வேணாலும் எனக்கு நாதாசுன்னு ஒரு சேனலில் பேட்டி எடுத்தாங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா சதாமுசோட வாழ்க்கை ஒரு பகலில் அவனை அரெஸ்ட் பண்ணி சூசைட் அவனை இது பண்ணிட்டாங்க.
ம்.
இடியமீனோட வாழ்க்கை, ஹிட்லரோட வாழ்க்கை, கூட்டத்தை சேர்த்தவங்க வாழ்க்கை தான் சொல்கிறேன்.
ஓகே.
அதாவது அரசியல் தெரிஞ்சு அரசியல் கொள்கைக்காக சேர்ற கூட்டம் வேறு, அது அதிமுகவுக்கு இருக்குது, அதுக்கப்புறம் நம்ம எழுச்சி தமிழர் விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்குது, ஏன் வந்து பாட்டாளி மக்கள் எல்லா கட்சிக்கும் இருக்குது.
ம்.
ஏன் கட்டுக்கோப்பான மிகப்பெரிய கூட்டம் திமுகவுக்கும் இருக்குது, கடமை கண்ணியம் கட்டுப்பாடுங்கிற மாதிரி. இந்த கட்டுக்கோப்பில் இல்லாத விலகி நின்று நீங்கள் ஏதாவது பண்ண தெரிஞ்சால் அது தனக்குத்தானே தேடிக்கொள்கின்ற ஒரு வினையாகத்தான் மாறும் என்பது விஜய் ஒரு உதாரணம்.
ஓகே. எவ்வளோ பெரிய ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் விஜய்னு எல்லாருமே சொல்கிறாங்க. நீங்களும் அதை பதிவு பண்ணுறீங்க. ஏன் தமிழக அரசு கைது பண்ணல?
சார், ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கைது பண்ணுறதுங்கிறது அவங்க வந்து ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு டிஸ்கஷன் வச்சுருப்பாங்க, அதுக்கான ஒரு ஆலோசனை வச்சுருப்பாங்க.
ம்.
இது வந்து ஒரு தலைவனை கைது செல்லும்போது அது மிகப்பெரிய சிம்பத்தியாக மாறும்.
ஓகே.
இப்போவே ஏற்கனவே வந்து என்னென்னா, இது செந்தில் பாலாஜி செய்த சதி, காவலர்கள் வந்து தகுந்த ஒத்துழைப்பில்லாத செய்தி அப்படின்னு சொல்லி நிறைய பத்திரிகைகள் எழுதிட்டுருக்கு.
ம்.
சில பேர் சப்போர்ட்டாகவும் இருக்காங்க.
ம். ம்.
இது இந்த சதி வேலைகள் வந்து இப்போ முறைப்படி கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலம் வெயிட் பண்ணி தன்னுடைய ஸ்ட்ரென்த்தை காமிச்சு இந்த தமிழக அரசை அமைச்சிருக்காரு நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்.
ம்.
அவர் 10 வருஷம் வெயிட் பண்ணார்.
ஆமாம்.
இடையில தொங்கு மந்திரி சபை வரும்போது ஏதாவது பண்ணிக்கின்னு ஏதாவது ஆட்சி அமைக்கணும்னு குறுக்கோழியை தேடலை, பொறுமையாக தான் இருந்து அவர் ஆட்சி அமைச்சிருக்கார்.
ம். ம்.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்திருக்கிறவர் என்ன பண்ணுவார், இது மாதிரி ஒரு குறுக்கு வழியை விஜயை வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஓரங்கட்டணும், விஜய் வந்து கெட்ட பேர் வரணும்னு ஒரு குறுக்கு வழியை தேடி உயிர்கள் காவு கொடுப்பதற்கு தமிழக அரசு காவலாக இருக்கிறது காரணமாக இருக்க முடியுமா?
இது அறிஞர்களும் பெருமகளும் பொதுமக்களும் சிந்திக்கணுமா? உயிர்கள் போய் அதற்கு தமிழக அரசு காரணமாக இருந்து ஏதாவது நடந்ததுன்னா பரவாயில்ல.
அங்கே காத்திருந்தாங்க.
ஏன்னா அடுத்து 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 ஒவ்வொரு அமைப்பும் சொல்லிக்கிட்டே இருக்குது, வீடியோ ஆதாரங்களோட சொல்லிக்கிட்டு இருக்கு.
ஓகே
என்ன செந்தில் பாலாஜி சொல்கிறாரோ அவர் மனசுலேருந்து வர்றதை கரெக்டாக சொல்கிறார். நான் என்னை பற்றி பேசுவதற்கு முன்றே 10 உயிர்கள் பலியாகிவிட்டது
ஓகே
அப்படிங்கிறாரு. நான் 19வது நிமிஷம் பேசியிருக்காரு. 6வது நிமிஷத்தில் மிகப்பெரிய பெரிய கர்ஃப்யூ ஏற்பட்டு உயிர்கள் ஒன்று ஒன்றாய் போய் கொண்டிருந்தது.
ஓகே. அப்போது கைது பண்ணியிருந்தா, அப்போ இப்போது இந்த சம்பவத்துக்கு திமுக தான் காரணம், சூழ்ச்சி இருக்குது செந்தில் பாலாஜின்றாங்க. அப்போ விஜயை கைது பண்ணியிருந்தா, விஜயை கைது பண்ணுறதுக்காக தான் இந்த சதி திட்டத்தை திமுக செஞ்சதுன்ற மாதிரி நரேஷன் செட் பண்ணியிருப்பாங்கன்றீங்களா?
நிச்சயமாக செட் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு மனிதர், அதாவது ஒன்று என்ன சார், வாழ்வது ஒரு முறை, சாவது ஒரு முறை. உனக்காக உயிர்கள் போயிட்டுருக்கு, நீ போய் இறங்கி ஹாஸ்பிட்டலில் போய் ஓடி போய் நில்லு, உன்னுடைய தொண்டர்களை பக்கத்தில் நிறுத்திக்க. அங்கே உனக்கு உயிருக்கும் உடமைக்கும் பாதுகாப்பு உங்கள் தொண்டர் கொடுப்பாங்க. உயிரை கொடுக்குற தொண்டர் தானே. அப்போ ஒவ்வொரு வீட்டுக்கும் போ, ஒவ்வொரு வீட்டுக்கும் போ, ஹாஸ்பிட்டலுக்கு போ, ஒவ்வொரு பணத்திற்கு மேலும் மரியாதை வச்சு அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லு. அந்த குடும்பத்தில் நான் உங்களுக்கு பிள்ளைன்னு சொல்லு. அந்த பிணத்தை அடக்கம் பண்ணுறதுக்கு நீ போ, பால் தெளிக்கிறதுக்கு போ. இப்படி வந்து ஒவ்வொரு குடும்பத்தையும் என்னுடைய எனக்காக வந்த குடும்பம், நானாக அதற்கு காரணம். பழிகள் வேணா நீ அரசுக்கு மேலே அப்புறம் போட்டுக்க, ஆனால் இருக்க வேண்டிய யாருமே போகல, அதுக்கான அமைப்பே இல்லை.
கட்சி சார்பாக யாருமே போல. ம்.
இதற்கு வந்து என்ன செய்வதுன்னு 3 நாளாக வெயிட் பண்ணி பாஜக தலைவர்கள் பாஜக ஆலோசகர்களோட சேர்ந்து கலந்து எல்லாம் பேசிட்டு மறுபடியும் ஒரு அறிக்கை விடும்போது என்ன பண்ணுற, மறுபடியும் சிஎம் அவர்களே என்ன எது வேணாலும் பண்ணுங்க, என்ன நீங்கள் எதிர்பார்க்குறீங்க என்னன்னு கேட்டிங்கன்னா என்ன அரெஸ்ட் பண்ணுங்க, அதனால எனக்கு பெரிய சிம்பத்தி வரும். உங்கள் தொண்டர்களை யாரையும் அரெஸ்ட் பண்ண போகிறா? உனக்கு தப்பான அறிவுரை கொடுக்குறவங்க, இதே மாதிரி உன்னை மாட்டி விட்டவங்க, உனக்கு கெடுதல் உண்டாக்குனவங்க, உன்னை வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியல் பண்ணாமல் இப்படி கொண்டு வந்து தள்ளி விட்டவங்கள தான் அரெஸ்ட் பண்ணுவாங்க.
இல்லை, ஒரு கட்சி அலுவலகத்தில்
ஏன்னா அவங்க தவறான ஆலோசனை, தவறான நிர்வாகம், அதுக்காக தான் பண்ணுவாங்க. அவங்க சொன்ன அவதூறுனால அரெஸ்ட் பண்ணுவாங்க, வேற எதுக்கு எந்த காழ்ப்புணர்ச்சியோடையும் பண்ண மாட்டாங்க. எல்லா அரெஸ்ட்டுக்கும் ஒரு நீதி, நியாயம், நேர்மோ நியாயம் இருக்கும் இந்த தமிழக அரசு எடுத்தா. ஏன்னா மக்கள் கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்காங்க யார் மேலே தவறுன்னு. தவறு செய்பவர்களை மக்கள் தண்டிச்சிருவாங்க, அது ஓட்டு மூலயமா தண்டிப்பாங்க.
இல்லை, இந்த மாதிரி கஸ்டோடியல் டெத்து, இங்கே அஜித்குமார் இறந்தார், அதுக்கப்புறமா நிறைய இந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லி இவர் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று சென்னையிலேயே பண்ணுறாரு. இப்போ இத்தனை உயிர்கள் போயிருக்கு, 28 உயிர் போயிருக்கு, 25 உயிர் போயிருக்கு அப்படின்னு சொல்லி ஆர்ப்பாட்டம்லாம் பண்ண விஜயால் இப்போ இத்தனை உயிர்கள் போயிருக்கு. கட்சி சார்பாக ஒரு துக்கம் அனுசரிக்கலை, எதுவுமே பண்ணல. இதெல்லாம் அனுபவமின்மை காரணமால இப்படி இருக்காங்களா, இல்லைன்னா எதனால் எப்படின்ட்டு?
இல்லை, ஒரு விஷயம், அவர் வந்து அரசியலுக்கு வந்துட்டார். வரும்பொழுது என்னென்னா ஒரு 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 இரக்கம், ஒரு ஒரு குடும்பம், நம்ம குடும்பத்தில் ஒருத்தவங்க இந்த மாதிரி ஆயிடுச்சு, நம்முடைய அண்ணன் தம்பி எல்லாம், அவருக்கு அந்த இரக்க சுபாவம், இரக்க நிலை, மனது வந்து அதற்கு தலைவன்கிற ஒரு பெரிய ஒரு கர்வம் மட்டும்தான் இருந்து ஒழிஞ்சு இந்த இரக்கங்கள் இல்லை. இன்னொரு விஷயம் கேளுங்க, இப்போ வந்து நம்ம விக்கிரவாண்டி மாநாட்டில் 3 பேர் இறந்துட்டாங்க இல்லையா?
ஆமாம், 6 பேர் இறந்தாங்க.
ஆமாம், நாமக்கல் இப்போ லேட்டஸ்ட் நாமக்கல்ல ஆல்ரெடி ஹாஸ்பிட்டலில் நக்கீரன் கோபாலையா சொல்லியிருக்காரு, 40 பேர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி அதில் 4 பேர் இன்னும் வந்து ஐசியூவில் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம், அங்கே ம்
இந்த கள நிலவரத்தை நீ கணிக்கணும் இல்லையா? ஒரு தலைவனாகப்பட்டவன் கள நிலவரத்தை 40 பேர் நாமக்கல்ல ஆயிருக்கு, அதுக்கு முன்னாடி நிறைய உயிரிழந்திருக்கு. இந்த கள நிலவரங்களை கவனிக்கணும் இல்லையா? நீ வந்து தமிழகத்திற்கு எந்த விதமான தமிழ் திமுகவுக்கு எதிரான எந்த போராட்டங்களும் நியாயமான போராட்டங்கள் தமிழ்நாட்டில் எதுவுமே செய்யலை. நீ தமிழர்கள் வாழ்வுரிமைக்காக எந்த போராட்டத்திலையும் களத்தில் இறங்கலை. நீ வந்து தலைவனாகணும் அப்படிங்கிற ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி நான் திமுக எதிரானந்தன்னு காமிச்சேன்னா கள போராட்டங்களில் எதுவும் நின்று பங்கு பெறல, இந்த மக்களுக்கான எந்த சேவையும் பண்ணலை.
ம்
உனக்காக நீ வந்து சினிமாவில் சேர்ந்த கூட்டத்தை வந்து நீ தலைவனாகிறதுக்கு பயன்படுத்திக்கிட்ட,
முழுக்க முழுக்க அவருடைய சுயநலத்துக்காக இந்த ரசிகர் கூட்டத்தை பயன்படுத்துகிறாரு.
அந்த சுயநல பண்ணியிருக்க.
அதனால் பல பேர் உயிரிழந்திருக்காங்க.
ஆமாம், நீ வந்து என்னென்ன ஒரு மனிதனுக்கு வந்து சார், இப்போ எனக்கு இருக்கேன்னா நான் வந்து பெரிய, எனக்கு வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எனக்கு வேண்டியவர்னு எனக்கு வேண்டாம். இந்த எனக்கு வந்து டெல்லியில் மிகப்பெரிய விஐபி எனக்கு ஃப்ரெண்டுன்னு வேணாம், தமிழ்நாட்டில் இருக்கிற சிஎம்முக்கு வேண்டியவர்ன்ற இதை வேணாம். உன் வாழ்க்கையில் தலைவனாக போவதற்கு ஒரே தகுதி நீ ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒவ்வொரு தலைவனும் ஒவ்வொரு ஸ்டெப்பு வைக்கும் போது ஜாக்கிரதை ஜாக்கிரதை ஜாக்கிரதையாக வைக்கணும். ஜாக்கிரதையா என்ன சிஎம் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த தொண்டனுக்கெல்லாம் என்ன, நம்ம எதுக்கு அரசியல் சட்டத்தை மதிக்கணும், நம்ம எதுக்கு காவல்துறையை மதிக்கணும், நம்ம தலைவரே சிஎம்க்கு சவால் விடுறாரு.
ப்ரோவோக் பண்ணுற மாதிரி இருக்கு. அவங்க தூண்டி விட்டுற
ஆமாம், அவனுங்க ஃபுல் மைண்டு டென்ஷனாக இருக்கானுங்க சார். பக்கத்தில் எதையுமே பார்க்கறதில்ல.
கடைகளை அடித்து நொறுக்கிறது.
அவங்கள தவறாக சொல்ல முடியாது தொண்டர்களை. அவங்களுடைய அறிவை கூர்ந்திட்டல,
ம் ம்
அவங்க அறிவை வந்து வந்து வகைப்படுத்தலை, அவங்க அறிவை வந்து இதுபடுத்தலை. ரெண்டாவது, அரசியல் சாணக்கியமும் உனக்கு இல்லை. உனக்கு சொல்லிக் கொடுக்குறவங்க கூட்டத்தை தீட்டு பின்னாடி பணம் தரோன்னு சொல்லி தான் சொல்கிறாங்க.
ம்
கூட்டத்தை கூட்டு பின்னாடி நாங்கள் பார்த்துக்குறோம், கொள்கை வேண்டாம் நான் பார்த்துக்குறோம், உனக்கு சித்தாந்தம் வேணாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீ கூட்டத்தை கூட்டு, திமுக எதிரான எல்லா ஆயுதங்களையும் தீட்டிக்க, நல்ல வாளை தீட்டி வச்சுட்டு திமுக எதிராப்புல கம்ப்ளீட்டாக அரசியல் ரீதியாக போராடு.
அதிகாரம்.
அறிவு வாழை,
ம் ம்
அறிவை தீட்டி கொண்டு போராடு, கூட்டத்தை தீட்டி கொண்டு போராடு.
தப்பான ஆட்களால் வழி நடத்தப்பட்டு ஒரு அசம்பாவிதம். இப்போது பாஜக ஃபுல் சப்போர்ட்டாக தவெகவுக்கு இருந்துகிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம், எங்கே வந்து தமிழ் அரசியலில் நுழையலாம், அதுக்கான லூப்போல் எதுன்னு பார்த்துட்டு இருந்த பாஜக நிச்சயமாக வந்து இனிமேல் விஜய்க்கு பின்னாடி விஜயை மிரட்டிக்கிட்டு விஜயை வந்து கம்ப்ளீட்டாக பின்புலத்தில் விஜய்க்கு வந்து நான் தான் இருக்கேன்னு சொல்லிட்டு விஜயோட அவ்வளோ பெரிய மாசையும் பாஜகவுக்கு வந்து அதை வந்து மிகப்பெரிய கேடயமாக பயன்படுத்தலாம்.
ம்
அதிமுக மட்டும் பத்தாது, விஜய் வந்தால் தமிழகத்தில் மிகப்பெரிய கால் ஊன்றதுக்கு மிகப்பெரிய வகை தேடும்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்களுடைய அரசியல் சாணக்கியத்தை இனிமேல் வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. இதையும் எதிர்கொள்ள திமுக தயாராக இருக்கும்.
மிக்க நன்றி சார்.
நன்றி சார், வணக்கம்.